வணக்கம் அன்பு நண்பர்களே. ஸ்ரீஹரி விஷ்ணுவின் அவதாரங்களிலேயே அதிகம் அறியப்படாததும் மிக ரகசியமானதுமான அவதாரம்தான் nara narayana அவதாரம். ஆதியில் பிரம்மா தர்மதேவனை படைத்த போது அந்த தர்மதேவனுக்கு ஸ்ரீஹரி விஷ்ணு நரன் மற்றும் நாராயணன் என்ற இரட்டை பிறவியாக அவதரிக்கிறார். கடும் தவத்தில் இவர்கள் நாட்டம் கொண்டவர்களாக இருந்தாலும் இவர்கள் ஆயுதமேந்தி போர் புரியும் ரிஷிகள். ஒரு முறை அசுரவேந்தன் பிரகலாதன் நைமிசாரண்யம் என்ற இடத்தில் அங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்க முனிவர்கள்ட்ட ஆசி வாங்குறதுக்காக அங்க வந்தான். அங்க வந்த இடத்துல மயிர் கூச்செறியக்கூடிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயத்தை கண்டான். என்னன்னா, அங்க ஒரு மரம் இருந்தது. மரத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலும் அம்பு தைக்கப்பட்டிருந்தது. அந்த அம்புகள்லாம் முறையா கூர்த்திட்டப்பட்டு தங்கத்தாலான இறகுகளை கொண்டிருந்தன. குறி தவறாமல் அந்த மரத்தின் ஒவ்வொரு அங்குலத்திலும் அம்பு பாய்ந்திருந்தது. இப்படிப்பட்ட வித்தைகளை இங்க செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு மனசுல ஆச்சரியமா இருந்தது. இதை யார் பண்ணிருப்பா அப்படின்னு தேடிக்கிட்டே பிரகலாதன் அந்த வழியா வரும்போது அங்கே நரன் மற்றும் நாராயண ரிஷிகள் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க பக்கத்திலே வந்து அற்புதமான இரண்டு விற்கள் இருந்தது. அம்புகள் நிறைந்த அம்பாரா துணி இருந்தது. அமைதியா தவம் செய்யக்கூடிய இந்த முனிவர்களுக்கு எதுக்கு இந்த போர்க்கலை, இவங்க போலியான ரிஷிகள் அப்படின்னு பிரகலாதன் நினைச்சு விவாதம் பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த விவாதம் ஒரு எல்லைக்கு போய் பிரகலாதன் அவங்க ரெண்டு பேரையும் போருக்கு அழைக்கிறான். பிரகலாதனின் விருப்பத்தை தணிப்பதற்காக நாராயண ரிஷி நரனை போர் செய்யுமாறு பணிக்கிறார். பிரகலாதனுக்கும் நரன் என்ற ரிஷிக்கும் போர் தொடங்குது. பிரகலாதன் மிகுந்த பிரயத்தனப்பட்டு தன்னோட அத்தனை அஸ்திரங்களையும் செலுத்துறாரு. அது நரன் என்ற ரிஷியோட தேஜஸின் முன்னால் பலன் இல்லாமல் அழிஞ்சு போகுது. ரொம்ப விளையாட்டுத்தனமா நரன் வந்து போரிடுறாரு. ஆனா பிரகலாதன் தன்னோட அத்தனை சக்தியும் திரட்டி போரிடுறாரு, எந்த பலனும் இல்ல. கடைசியா பிரகலாதன் நாராயண அஸ்திரத்தை பிரயோகிக்கிறாரு. ஆச்சரியப்படும் விதமா அந்த நாராயண அஸ்திரம் அவங்க ரெண்டு பேர்ட்டையும் சரணடையுது. அதிர்ச்சியின் உச்சிக்கே போறாரு பிரகலாதன். அந்த நேரத்துல சூரியனும் அஸ்தமிக்கிற போது நரன் வந்து, சூரியன் அஸ்தமிச்சதுக்கு அப்புறம் நாம போர் செய்ய வேண்டாம், நீங்க போயிட்டு நாளைக்கு மறுபடியும் வாங்க, நாங்க இங்கதான் இருப்போம் அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. பிரகலாதன் மிகுந்த வாட்டத்தோடும் மனக்கவலையோடும் இரவு உறங்க சென்று இந்த நிகழ்வை பத்தியே யோசிச்சுக்கிட்டே இருக்கான். எதனால என்னால அவங்கள ஜெயிக்க முடியல, ஸ்ரீஹரி விஷ்ணு கிட்டேயே வரவாங்கின என்னால ஏன் ஜெயிக்க முடியல, நாராயண அஸ்திரம் ஏன் பலன் இல்லாமல் போச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே கவலையில உட்கார்ந்து தனது இஷ்ட தெய்வமான நரசிம்மரை கூப்பிடுறான். பிரகலாதன் மேல அதிக பிரியம் கொண்ட நரசிம்மரும் பிரகலாதன் கூப்பிட்டவுடனே அங்க வந்துடுறாரு. அவர் பாதம் பணிந்த பிரகலாதன் கேக்குறான், இன்றைக்கு ரெண்டு ரிஷிகளை பார்த்தேன், எனது அத்தனை சக்திகளையும் அஸ்திரங்களையும் திரட்டி அவங்க மேல போர் செஞ்சும் கூட என்னால அவங்கள ஜெயிக்க முடியல, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது நரசிம்ம பெருமாள் சொல்றாரு, இதுல என்ன ஆச்சரியம் இருக்க முடியும், அவங்க ரெண்டு பேரும் என்னோட சக்தி தான், நீ எவ்வளவு முயற்சி பண்ணாலும் அவங்கள உன்னால ஜெயிக்க முடியாது. அவங்க ரெண்டு பேரும் நரன் மற்றும் நாராயணர்கள். அவர்களே ஆயுதங்கள் கொண்டு யாராலும் வெல்ல முடியாது. ஆனால் பக்தியின் மூலமாக அவர்களை உன்னிடத்தில் வரவழைத்துக் கொள்ளலாம் அப்படின்னு நரசிம்மர் ஆசி கூறுறாரு. அடுத்த நாள் மிகுந்த பக்தியோடு நரன் மற்றும் நாராயணர்களை பிரகலாதன் வணங்கி அவர்களின் உபதேசம் பெற்று தன் நாட்டுக்கு போய் சேர்ந்தான். நரசிம்ம பெருமாள் சொன்ன மாதிரி ஆயுதங்கள் கொண்டு யாராலும் வெல்லவோ மிஞ்சவோ முடியாது என்று சொல்லப்பட்ட இந்த நரன் மற்றும் நாராயணர்கள் தான் கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனாக மகாபாரத காலத்தில் அவதரித்தார்கள். ஒரு முறை கிருஷ்ணனுடைய பேரன் அனிருத்தனை பானாசுரன் என்ற அசுரன் சிறை வைத்திருவான். இந்த பானாசுரன் அப்படிங்கிற அசுரன் மிகப்பெரிய சிவபக்தன். சிவனிடம் தவம் செய்து சிவனும் அவனுடைய பூதகணங்களும் தன்னுடைய கோட்டையை காவல் காக்கணும்னு வரம் பெற்றவன். இப்படியா கிருஷ்ணனோட பேரன் வந்து பானாசுரனோட கோட்டைக்குள்ள சிறை பிடிக்கப்பட்டு காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். அவரை மீட்க கிருஷ்ணன் தனது கருட வாகனமேறி படைகளை திரட்டி கொண்டு தனது சக்கராயுதம் ஏந்தி கொண்டு கோட்டையை முற்றுகையிடுகிறார். கிருஷ்ணனின் நாராயண சேனை பானாசுரனின் அசுரப்படையை கொஞ்சம் கொஞ்சமாக அழித்து முடிவுக்கு கொண்டு வந்து கொண்டிருந்த அந்த வேளையில தன் பக்தனுக்கு கொடுத்த வரத்தின்படி சிவபெருமானே போர்க்களத்தில் குதிக்கிறார். அங்க சிவனுக்கும் கிருஷ்ணனுக்கும் நேரடி போர் தொடங்குது. ருத்ர ஆவேசத்தோடு சிவன் வந்து தன்னோட அத்தனை அஸ்திரங்களையும் சூலத்தையும் பாசுபதாஸ்திரத்தையும் முழு பலத்தையும் செலுத்தி தன் பக்தனை காப்பதற்காக கிருஷ்ணன் மீது போரிட்டு கொண்டிருக்கிறார். ஆனா கிருஷ்ணன் சிரித்தபடியே அத்துணை சக்தி மிகுந்த பானங்களையும் சிவன் செலுத்திய திரிசூலத்தையும் பாசுபதாஸ்திரத்தையும் அனாயசமாக முறியடிக்கிறார். இந்த அரிய காட்சியை பார்க்கிறதுக்கு வானத்துல பிரம்மாவிலிருந்து இந்திரனிலிருந்து அத்தனை தேவர்களும் கந்தர்வர்களும் கிம்புருடர்களும் எல்லாம் வானவெளி எங்கும் நிறைஞ்சு நிக்கிறாங்க. இரண்டு மகா சக்தி படைத்த மூர்த்திகளுக்கிடையே போர் முடிவில்லாம போய்கிட்டு இருக்கு. எந்த ஒரு கணத்திலும் கிருஷ்ணனை தன்னால் மிஞ்ச முடியவில்லை அப்படிங்கிறது சிவனுக்கே தெரியுது. போரின் ஒரு கணத்துல கிருஷ்ணன் தனது சக்கராயுதம் கொண்டு அவரது திரிசூலத்தை வீழ்த்தி போரில் பின்வாங்க செய்கிறார். மேலும் அதே சக்கராயுதம் கொண்டு பானாசுரனின் அத்தனை கரங்களையும் வெட்டி வீழ்த்துகிறார். கடைசியா அவனோட தலையை வெட்டி வீழ்த்தும் போது சிவபெருமான் கிருஷ்ணன்ட்ட வேண்டுகோள் விடுக்கிறார். பிரபு, நான் அவனுக்கு வரம் கொடுத்திருக்கேன், அவனை காப்பதா, நீங்க அதை மீற வேண்டாம் அப்படின்னு சொல்லவும் சிவனை வணங்குவதற்காக இரண்டு கரங்களை மட்டும் விட்டுவிட்டு பானாசுரனை சிறைப்பிடிக்கிறார் கிருஷ்ணன். இதை பார்த்த தேவர்கள் அத்தனை பேருக்கும் ஆச்சரியம். உலகையே ஆளும் சிவபெருமானை மிஞ்சி எப்படி கிருஷ்ணனால் போர் செய்ய முடிந்தது அப்படின்னு சொல்லும் போது பிரம்மா அதனுடைய புதிரை அவிழ்க்கிறார். ஆதி காலத்தில் இந்த புராதன ரிஷியான நாராயணன் இமயமலை சாரலிலே badrikashram என்ற இடத்தில் பல பல ஆயிரம் ஆண்டுகளா யாராலும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு மிக கடினமான தவங்களை செஞ்சு கொண்டிருக்கிறார். சாப்பிடாம தூங்காம ஒற்றை காலில் நின்று தவம் செய்யறது, தனது சூட்சும தேகத்துல போய் தீ வளர்த்து அதன் நுனியில் நின்று தவம் செய்வது, பனைமரத்தின் உச்சியில் ஒற்றை காலில் நின்று தவம் செய்வது, அப்படின்னு பலவிதமான தவ முறைகளை கையாண்டு பல ஆயிரம் வருடங்கள் தவம் செய்கிறாரு. புலனடக்கத்தில் மூன்று உலகத்தையும் மிஞ்சிய நாராயணனை காண சிவன் அங்க வர்றாரு. நாராயண ரிஷியோட தவத்துல மெச்சி போன சிவன் வரங்களை அள்ளி கொடுக்கிறாரு. தாம் பக்தன் எது கேட்டாலும் அள்ளி கொடுக்கறதுல சிவபெருமானுக்கு நிகர் சிவன் தான். அவர் கொடுத்த வரத்தின்படி நாராயணனே, நீங்களே தர்மத்தை காக்க ஆயுதமேந்தி தீயவர்களை அழித்து நல்லவர்களை ரட்சிப்பீர்களாக. உங்களை யாராலும் ஆயுதத்தால் வெல்லவோ கொல்லவோ மிஞ்சவோ முடியாது. என்கிட்ட வாங்கின வரத்தை பயன்படுத்தி இந்த உலகத்துல யாரு தீமை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவங்க உங்க ஆயுதத்துக்கு பணிவாங்க, உங்களால் வதம் செய்யப்படுவாங்க. ஒருவேளை உங்களுக்கும் எனக்குமே ஒரு போர் உருவாச்சுனாலும் நீங்களே என்னைய விட மிஞ்சி இருப்பீங்க, இது நான் கொடுக்கிற வரம் அப்படின்னு சொல்லி சிவபெருமான் இந்த வரத்தை கொடுத்திருக்காரு. அதனாலதான் கிருஷ்ணன் வந்து சிவனையே மிஞ்சி இந்த போர்க்களத்துல வெல்ல முடிஞ்சது. இன்னொரு அபூர்வமான நிகழ்வு, சிவபெருமானை அவமதிப்பதற்காக அவரை அழைக்காமல் தட்சன் நடத்திய யாகத்திற்கு தாட்சாயினி சென்று அவளும் அவமதிக்கப்பட்ட பின்பு இந்த யாகம் முழுமையாக அழியும் என்று சபித்துவிட்டு தன்னைத்தானே எரித்துக் கொள்கிறாள் தாட்சாயினி. தாட்சாயினி தன்னையே அழித்துக் கொண்டாள் என்ற கேள்விப்பட்ட சிவபெருமான் வீரபத்ரனையும் பத்ரகாளியும் அனுப்பி அந்த யாகத்தையே நிர்மூலம் செய்கிறார். சிவனோட கோபத்துல அப்படியே மூன்று உலகங்களும் நடுங்குது. பிரளய கால கோபத்தை வந்து வெளிப்படுத்தி அத்தனை பேரையும் துவம்சம் பண்றாரு. அப்ப தன்னோட கோபாவேசமான அந்த சூலத்தை அக்னி அப்படியே தணல் விட்டு எரிய எரிய நேராக பத்ரிகாசிரமத்துல தவம் செய்து கொண்டிருக்கும் நாராயணனை நோக்கி தன் சூலத்தை ஏவுகிறார். சூலம் நேரா வந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்க நாராயணனை வந்து தாக்க வந்த அந்த சூலமானது அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்குது. நாராயணனுடைய தவ வலிமைக்கு முன்னாலே செயலற்று போய் அந்த சூலம் மீண்டும் சிவனை நோக்கியே திரும்புகிறது. அந்த சூலமானது சிவனையே தாக்கி அவருடைய முடியை எரிக்கிறது. சூலத்தால் கேசம் எரிக்கப்பட்டதால் சிவன் முஞ்சகேசன் என்ற பெயரை பெறுகிறார். முஞ்ச என்ற சொல்லுக்கு காய்ந்த புல் என்று பொருள். கோபம் தணிந்த சிவபெருமான் நர நாராயணர்களின் தவ வலிமையை பாராட்டி தவம் செய்தால் நர நாராயணர்கள் போல தவம் செய்ய வேண்டும் என்று தேவர்களுக்கெல்லாம் சொல்லி இனிமேல் அவர்களின் அருகிலேயே அமர்ந்து நானும் தவம் செய்ய போகிறேன் அப்படின்னு சொல்லி badrikashram பக்கத்திலேயே அவரும் தவம் செய்ய அமர்ந்தார். அந்த இடம் கேதார்நாத் என்று அழைக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, சிவன் சொல்றாரு, நான் எங்க சூலத்தை ஏவுனேனோ அதே இடத்திலேயே எப்போதும் வெந்நீர் ஊற்று பொங்கி வழிந்து பக்தர்களை அனுகிரகிக்கும் அப்படிங்கிறாரு. இன்னைக்கும் நீங்க badrikashram போனீங்கன்னா இமயமலை சாரல்ல மைனஸ் டிகிரியில குளிர் தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனா சூலம் விழுந்ததாக சொல்லப்பட்ட அந்த ஒரு இடத்துல வெந்நீர் ஊற்று கொதிக்க கொதிக்க அப்படியே இமயமலை அடிவாரத்துல இருந்து பொங்கி வந்துகிட்டு இருக்கும். ஒரு உருளைக்கிழங்க போட்டா அப்படியே வெந்து வந்துருமா. அங்க இருக்கிற யோகிகள் ரிஷிகள்லாம் அரிசியையும் உருளைக்கிழங்கையும் பையில போட்டு உள்ள இறக்குவாங்க. சில நிமிடங்கள்லயே வெந்துரும், அப்படியே எடுத்து சாப்பிடுவாங்களாம். சிவபெருமானால் நர நாராயணர்களின் பெருமை உலகறிய செய்யப்பட்ட பிறகு இந்திரனால் ஒரு சோதனை வந்தது. நர நாராயணர்களின் தவத்துக்கு அஞ்சி இந்திரன் எங்கே தனது பதவிக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற எண்ணத்தில் அப்சரஸ்களை காமதேவனை நர நாராயணர்களை நோக்கி அனுப்புகிறான். அவங்களும் எவ்வளவோ முயற்சி செய்து பார்த்தாங்க, நர நாராயணர்களின் தவம் கலையல. ஒரு கட்டத்துல கண் திறந்து பார்த்த நாராயண ரிஷி லேசா தன் தொடை மீது ஒரு தட்டு தட்டுறாரு. தீப்பொறி போல அதிலிருந்து உலகமே கண்டு மயங்கக்கூடிய ஒரு அப்சரஸ் வெளியில வந்தாங்க. அதை பார்த்து தேவலோக மங்கைகள் மட்டுமல்ல, இந்திர தேவாதி தேவர்களே ஸ்தம்பிச்சு போயிட்டாங்க அவங்களோட அழகுலையும் ஆடல் பாடல்லையும். அப்போ நாராயண ரிஷி சொன்னாரு, எங்களோட ஒவ்வொரு அணுவிலையும் ஒவ்வொரு தேவலோகத்தையே உருவாக்கக்கூடிய சக்தி எங்களுக்கு இருக்கு. நாங்களா வந்து தேவலோகத்தை குறி வச்சு தவம் பண்ணுவோம். தர்மத்தை ஸ்தாபிக்கிறதுக்கும் உலகை அனுகிரகிக்கவும் நாங்க தவம் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு நாராயண ரிஷி சொன்னதை கேட்ட இந்திரன் தன்னோட தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்கிறான். அதோட இந்திரன் நர நாராயண ரிஷிகளிடம் இரண்டு வரங்களை கேட்கிறான். ஒன்னு, தன்னோட அமிர்த கலசத்துக்கு எப்போதும் அசுரர்களால் ஆபத்து இருக்கிறதுனால ஆயுதமேந்தும் ரிஷிகளான நரனும் நாராயணனும் தேவர்களின் அமிர்த கலசத்தை எப்போதும் பாதுகாக்கணும் அப்படின்னு இந்திரன் கேட்கிறான். அதுக்கு நரநாராயணர்கள் சம்மதிக்கிறாங்க. இரண்டாவது, தேவர்களுக்கு தொல்லை கொடுத்து வரும் நிவாத கவசர்களை சம்ஹாரம் பண்ணணும்னு கேட்டுக்கிறான். இந்த இரண்டாவது வரத்தை நரனும் நாராயணனும் கிருஷ்ண அர்ஜுனர்களாக பிறப்பெடுத்த பிறகு அர்ஜுனன் தேவலோகத்துல தெய்வீக அஸ்திரங்களை அறிந்து கொள்வதற்காக வந்தபோது தனி ஒருவனா இந்திரனுடைய தேரில் கிளம்பி சென்று நிவாத கவசர்களை பாசுபதாஸ்திரம் கொண்டு அழிக்கிறான். மகாபாரதத்துல பாசுபதாஸ்திரம் பயன்படுத்தப்பட்ட இடம் ஒரே ஒரு இடம்தான். அது இந்த நிவாத கவசர்களை அழிப்பதற்காக அர்ஜுனன் பயன்படுத்தின இந்த இடம். இந்த பாசுபதாஸ்திரத்தை சிவபெருமான்கிட்ட இருந்து மட்டும்தான் நேரடியா ஒருவர் பெற முடியும். அர்ஜுனனோட தவத்துல நிறைவு கொண்ட சிவபெருமான் தானே வேடன் வடிவில் தோன்றி இந்த பாசுபதாஸ்திரத்தை அர்ஜுனனுக்கு சிவன் கொடுப்பார். மகாபாரத போரிலேயே உலகத்தையே அழிக்கக்கூடிய இந்த நாசகார ஆயுதத்தை கையில வச்சிருந்த ஒரே ஆள் அர்ஜுனன் மட்டும்தான். பாண்டவர்களை அழிக்க ஜெயத்ரதன் சிவனை நோக்கி தவம் இருந்த போது சிவன் அவன் முன் தோன்றி என்ன வரம் வேண்டும் என்று கேட்பார். அப்போ ஜெயத்ரதன் பஞ்ச பாண்டவர்களை நான் கொல்லணும் அப்படின்னு சொல்லும் போது சிவன் என்ன சொல்லுவார்னா, அவர்களை நாராயணனாகிய கிருஷ்ணன் பாதுகாக்கிறான், அவங்களை அழிக்கவோ தோற்கடிக்கவோ யாராலையும் முடியாது, நானே அர்ஜுனனுக்கு பாசுபதம் கொடுத்து ஆசீர்வதிச்சிருக்கேன், அதனால இதை தவிர வேற எந்த வரம் வேணாலும் கேளு அப்படின்னு சொல்லி nara narayana ரிஷிகளான கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனனை தவிர்த்து மற்ற பாண்டவர்களை ஒரு நாள் மட்டும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை ஜெயத்ரதனுக்கு கொடுப்பாரு. இதிலிருந்தே nara narayana ரிஷிகளை போர்க்களத்தில் தடுக்கும் ஆற்றல் இந்த பிரபஞ்சத்திலே யாருக்கு இல்லைங்கிறத தெரிஞ்சுக்கலாம். எல்லாவற்றுக்கும் மேலா nara நாராயணர்களான கிருஷ்ண அர்ஜுனர்களின் இயற்கைக்கு மீறிய தெய்வீக சக்தி வெளிப்பட்ட இரண்டு இடங்களை உதாரணமா சொல்லலாம். ஒன்னு, அஸ்வத்தாமன் அக்னி அஸ்திரத்தை எடுத்து பாண்டவ படைகள் மேல, குறிப்பா கிருஷ்ணன் மற்றும் அர்ஜுனன் இருக்கக்கூடிய தேரின் மீது குறிவைத்து ஏவுவான். அந்த அஸ்திரம் விழுந்து பெரிய தீக்காடே பரவி கிடக்கும். கிருஷ்ணனும் அர்ஜுனனும் ஒளிந்தார்கள் அப்படின்னு கௌரவர்கள் எல்லாம் கொண்டாடிக்கிட்டு இருக்க நேரத்துல தீ பிளம்புகளுக்கு மத்தியில சின்ன தீக்காயம் கூட இல்லாம கிருஷ்ணனும் அர்ஜுனனும் அப்படியே தேர்ல குதிரைகள் பாய அந்த தேர்ல இருந்து வெளியில வருவாங்க. அதை பார்த்து அஸ்வத்தாமன் அசந்து போயிருவான். அவங்க சுத்தி இருந்த படையினர் எல்லாம் இறந்திருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் சின்ன காயம் கூட இல்லாம தேர்ல பாஞ்சு வருவாங்க. உடனே அஸ்வத்தாமன் தன்னோட வில்லையும் அம்பையும் தூக்கி எறிஞ்சிட்டு, சேச்ச, இந்த அஸ்திரங்கள் பானங்கள் மந்திரங்கள் யந்திரங்கள் எல்லாமே போய் இதெல்லாம் ஒரு ஏமாற்று வேலை அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள போயிருவான். அவன் காட்டுக்குள்ள போகும்போது அவனை எதிர்கொண்ட VYASAR அஸ்வத்தாமனுக்கு புத்தி சொல்லி, இந்த அஸ்திரம் மட்டும் இல்ல, வேற எந்த அஸ்திரத்தை நீ ஏவுனாலும் கிருஷ்ணனையும் அர்ஜுனனையும் உன்னால எதுவும் செய்ய முடியாது, ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் புராதனமான naranarayana ரிஷிகள் அப்படிங்கிறத அஸ்வத்தாமனுக்கு எடுத்து சொல்லுவாரு VYASAR. இரண்டாவது நிகழ்வு என்னன்னா, அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் துவந்த யுத்தம் நடக்கும் போது வானவெளி எங்கும் தேவர்களும் கந்தர்வர்களும் நாகர்களும் கிம்புருடர்களும் அசுரர்களும் ஏனைய பல விசித்திரமான உயிரினங்களும் அரூபமாக வானவீதி எங்கும் நின்றிருப்பாங்க. இந்த சண்டையை காண பிரம்மாவும் வந்திருப்பாரு, சிவனும் வந்திருப்பாங்க. அப்போ இந்திரனும் சூரியனும் பிரம்மா கிட்ட வரம் கேட்பாங்க. சூரியன் karna ஜெயிக்கணும்னு, இந்திரன் அர்ஜுனன் ஜெயிக்கணும்னு பிரம்மா கிட்ட வரம் கேட்பாங்க. அப்ப பிரம்மா என்ன சொல்லுவாருன்னா, அங்கே போர்க்களத்தில் நிற்பது நரனும் நாராயணனும், அவர்களே இந்த உலகை ஆட்சி செய்கிறார்கள், அவர்களை யாரும் ஆட்சி செய்ய முடியாது, அதனால இந்த போரில் அர்ஜுனன் தான் ஜெயிப்பான் அப்படின்னு பிரம்மா சொல்லுவாரு. அதை சிவனும் ஆமோதிப்பார். இன்றும் பத்ரிநாத்தில் நர மற்றும் நாராயணர்கள் இருவரும் மலை ரூபத்தில் தவம் செய்து வருவதாக நம்பப்படுகின்றது. இந்த மலைச்சாரலிலேதான் வியாசரும் பாரதம் சொன்னார். பாண்டவர்கள் இந்த மலையை கடந்துதான் ஸ்வர்க்கம் சென்றார்கள். இந்த மலை பிரளய காலத்தில் கூட அழியாது. மனிதனும் தெய்வமாகலாம், தெய்வமும் மனித உருவில் வரலாம் என்ற ஜீவாத்மா பரமாத்மா தத்துவத்தை உள்ளடக்கியதுதான் இந்த nara narayana அவதாரம். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல காணொளியில் சந்திப்போம்.